போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜோதிட தகவல்களுடன் நம்முடைய நேயர்களுக்கு பயனுள்ளதாகவும் நம் நேயர்களுடைய விருப்பத்திற்காகவும் பல காணொளிகள் தொடர்ந்து நாம பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம பேசக்கூடிய ஒரு ஜோதிட குறிப்பு அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்துல சனி பகவான் இருந்தார்னா என்ன பலன் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பா பேசுவோமே. சரி, ஒரே வீட்டுல இரண்டரை வருட காலங்கள் இருக்கக்கூடிய கிரகம் மெதுவா சுழலக்கூடியது. ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுவதற்கு அதிக நாட்கள், அதாவது இரண்டரை வருட காலங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகம். இது மெதுவா இருக்குதுன்னு தானே அர்த்தம். சரி, அப்படி மந்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்துல இருந்தாருன்னா அவருக்கு கொஞ்சம் சோம்பல் குணம் இருக்குமா. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? இப்படி ஒரு குழந்தை இருக்கு, லக்னத்துல சனி பகவான் இருக்கிறாருன்னா அந்த பேரண்ட்ஸ் என்ன செய்யலாம்? அவர்களுக்கு நல்ல உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, மனதுக்கு தேவையான தியான பயிற்சி, அதே போல நல்ல உணவு பழக்க முறை, இது ஆரம்பத்திலிருந்தே கற்றுக் கொடுத்துட்டா கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருப்பாங்க. இல்லைன்னா இந்த சனி பகவான் என்ன செய்யறாரு, ஏதோ ஒரு வகையில் அவங்கள கொஞ்சம் மெதுவாக தான் எல்லா வேலைகளையும் செய்யற மாதிரி வச்சுக்குவார். ஏன் இந்த உடற்பயிற்சியை சொல்றோம், ஏன் உணவு பழக்க முறைகளை சொல்றோம்னா, லக்னத்துல சனி இருந்ததுன்னா உடல் உபாதைகள், ஏதாவது ஒரு நோய் சிறு வயதிலேயே ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இதையும் கொஞ்சம் கவனிச்சுக்க வேண்டியது அவசியம். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், நல்ல உடற்பயிற்சியும் உணவு பழக்க முறையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். லக்னத்துல சனி இருக்கிறது இன்னொரு வகையில காம உணர்வு அதிகமா இருக்கிறவங்களா இருப்பாங்களாம். அதே போல பாருங்க, பிடிவாத குணம் இவர்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குமா. எதை இவங்க என்ன முடிவு செய்யறாங்களோ அந்த ஒண்ணுதான் செய்வாங்க. அது சரியில்லாத பலனா போயிரும் நினைச்சாங்கன்னா கூட இவங்க சேஞ்ச் பண்ணிக்குவாங்க, சேஞ்ச் பண்ணிக்க மாட்டாங்க. அதே குணத்திலேயே தான் நினைச்சதையே செய்யணும்னு நினைக்கக்கூடிய குணம் படைத்தவர்களாக இருப்பாங்க. இதை கொஞ்சம் மாத்திக்கணும். இதெல்லாம் எங்கிருந்து நமக்கு கிடைக்கும்? முதல்ல ஒரு வழி சொல்லிட்டேன், நல்ல உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் உணவு பழக்க முறைகளும் ரொம்ப அவசியம் லக்னத்துல சனி இருக்கிறவங்களுக்கு. சரி, இப்ப பாருங்களேன், லக்னத்துல சனி இருக்கிறார், ஏதாவது சுக்கிரனுடைய பார்வை அந்த சனி பகவானுக்கு கிடைச்சிருது, சுக்கிரனும் சனியும் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா இதுல இன்னொரு குறிப்பு இருக்கு. விதவைய திருமணம் செய்யக்கூடிய அமைப்போ விதவையோடு தொடர்புகளை ஏற்படுத்திக்கக்கூடிய அமைப்போ இவர்களுக்கெல்லாம் ஏற்படுமா. இதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். சரி, இதுல இன்னும் பாருங்க, நல்ல கல்வி அறிவெல்லாம் இருக்கும், ஆனா பேச்சு திறமை இவங்கள்ட்ட ரொம்ப குறைவா இருக்குமா. இவங்க நல்ல கல்வி அறிவு இருக்கும், நல்ல ஒரு புத்தியெல்லாம் இருக்கும், பேச்சு திறமை குறைவாக இருக்கும், சிறு வயதில் உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். இன்னும் பல விஷயங்கள் இதுல நம்ம கணிச்சுக்கிட்டே வரணும். ஒரு இடத்துல சனி பகவான் இருக்கிறாருன்னா அந்த ஒண்ணு மட்டும் இல்ல, அதை பார்க்கக்கூடிய கிரகம் யாரு, அந்த பார்க்கக்கூடிய கிரகங்கள் எது போன்ற அமைப்புல இருக்கு. எல்லா விஷயங்களையும் கணிதமிட்டு பலன் எடுக்க வேண்டியது அவசியம். சொல்லக்கூடிய பலன்கள் அந்த திசா புத்தி நடக்கின்ற பொழுது இன்னும் அதிகமான பலன்களை கொடுக்கும், இன்னும் அதிகமா இந்த பலனை வெளிப்படுத்தும். ஆகையினால ஒருவருக்கு பலன் சொல்லுகின்ற பொழுது நிறைய விஷயங்களையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். நம்ம பொது குறிப்பா லக்னத்தில் சனி இருந்தா என்னங்கிறது பார்க்கணும். சரி, இன்னும் பல குறிப்புகள் தொடர்ந்து பேசுவோம். நம்முடைய நேயர்களுடைய விருப்பத்திற்கும் நம் நேயர்களுடைய கவனத்திற்காகவும் பல குறிப்புகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரலாமே. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.